நாம் திரும்ப பெறுவது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இதையும் தவிர ராசியாதிபதியே வக்கரமடைய போகிறது. ஒரு கிரகம் வக்கரம் அடைந்து விட்டது அப்படின்னா அதற்கு பேர் ரெஸ்ட்லெஸ், பின்னோக்கி நகர்வது. ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் பரபரப்பாக செய்து twenty four bar seven work பண்ணி எங்கெல்லாம் நாம் தோற்றோமோ, எங்கெல்லாம் நாம் அவமானப்பட்டோமோ, நாம் இழந்த விஷயத்தை, விட்ட விஷயத்தை எப்படியாவது கப்பென்று பிடித்து கொண்டு விடுவோம், ஜெயித்து விடுவோம். அதற்காக அயராமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உழைப்போம். எந்நேரமும் அதை பற்றித்தான் யோசித்து கொண்டிருப்போம். இதைத்தான் நாம் மேலோட்டமாக சொன்னால் வெறித்தனம் வெறித்தனம் என்று சொல்லலாம். அவ்வாறாக வன்மையாக போராடி விட்டதை நாம் கண்டிப்பாக பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்வது முதல் தரமா இவர்களுக்குத்தான் பொருந்தும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு அது ராசியாதிபதியாக வருகிறது. சார் எல்லாமே நல்லா தான் சார் இருக்கு, ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்களா பாருங்க சார் அப்படின்னு நீங்கள் சொல்ல.